Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம் என்றால், அதாவது கஞ்சி, பால் கஞ்சியை பற்றி பேச போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாவறட்சி நீக்கும், வயிற்று புண்ணை ஆற்றும், நெஞ்சு புண்ணை ஆற்றும், நாவுக்கு வறட்சியில் குளிர்ச்சி உண்டாக்கும், தலைமுடிக்கு ரொம்ப நல்லது. இது காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதுக்கு தேவையான என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா அதில் தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஸ்பூன். அந்த ஸ்பூனுக்கு ஒரு 2 தேக்கரண்டி 3 தேக்கரண்டி சீரகம், ஒரு 10-20 கிராம் வெந்தயத்தை போட்டணும். போட்டு நல்லா கொதிக்க விட்டு, உப்பு போடக்கூடாது. உப்பு போடாமல் கொதிக்க வச்சு ஆற வச்சு இறங்கி வெள்ளைப்பூடு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். வெந்தயம் தேவையான அளவுக்கு, ரொம்ப போட்டக்கூடாது. வெந்தயம் இப்போ அரை கிலோ அரிசி போட்டிங்கன்னா ஒரு 20 கிராம் 30 கிராம் வெந்தயம் போட்டுக்கலாம். ஆமாம், 20 கிராம் போடலாம். இந்த இல்லைன்னா இவ்வளோ கொஞ்சோண்டு 5-6 அள்ளி கைட்டு பிளேடி போட்டலாம். வெந்தயத்தை போடலாம். போட்டு உப்பு போடக்கூடாது. ஆற வச்சு கஞ்சியில் பசும் பால், பாக்கெட் பால் இல்லை, அதெல்லாம் வேண்டாம். அதுக்கு பாக்கெட் பால் இல்லாமல் பசும் பாலை வாங்கி அதை காய்ச்ச வேண்டாம். பச்சை பாலை உள்ளே ஊற்றி கிண்டிட்டா பால் கஞ்சி ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வெள்ளைப்பூடு, வெந்தயம், சீர் அகம், அது பேர் சீரகம், அகம் அல்ல சீரா, சீர் அகம். அகம் என்றால் சரீரம், சீர் செய்யும், சீர் செய்யும் அகத்தை சீர் செய்யக்கூடியவன் சீரகம். சீர் செய்யும் நம் அகத்தை சரீரத்தை, அதனால் சீரகம். வெள்ளைப்பூடு வாய்வு எடுக்கும், வயிற்று புண்ணாத்தும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இந்த கஞ்சி யாருனாலும் சிறியோர் ஒரு பெரியவர் குடிக்கலாம். தொட்டுக்கிட்ட என்ன வச்சுக்கலாம் பார்த்தா மண்டாலம் கருப்பட்டி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. ஒரு நல்ல ஒரு ஊட்டச்சத்துள்ள ஆகாரம். வயிற்று புண்ணு ஆற்றும், நெஞ்சு புண்ணு ஆற்றும், நாவறட்சியை நீக்கும், உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கும், குளுமையாக்கும் உடம்பு, கண்ணெரிச்சல் மாறும். நல்லா குளிச்சுட்டு நல்லா வெந்தயம் சீரகம் எல்லாம் போட்டு கொதிக்க வச்ச கஞ்சை வெறும் வயிற்றுல அந்த வெந்தயத்தையும் சீரகத்தையும் வெள்ளைப்பூடியும் மென்று அரைத்து முழுங்கின குடித்தோம் என்றால் நாவறட்சி மாறும், சரீரத்திலே சுகம் உண்டாகும், வயிற்று புண்ணை ஆற்றும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். வாழ்த்துக்கள். God bless you.